Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Sindhu Bairavi சீரியலோட மே 14 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்றைக்கி ஒரு தப்பு பண்ணிட்டா ஸ்னேகா வந்து காசுக்கு ஆசைப்பட்டு அவள் வந்து ஒரு ஆப்ரேஷனை அவளே பண்ணா, அதனால வந்து அந்த பேஷண்ட்டே இறந்துட்டாரு அப்படிங்கிறனால இப்போ அவளுக்கு பெரிய பிரச்சனைப்பா. சிவா வந்து எவ்வளோ தைரியம் தான் அவன் பண்ணுவான் அந்த ஆப்ரேஷனை, நான் தானே பண்ணியிருக்கணும், பேஷண்ட்டுக்கு எமர்ஜென்சி அப்படின்னா என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும்ல, எதுக்கு வந்து என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாமல் வந்து அந்த ஆப்ரேஷன் பண்ணீங்க அப்படின்ட்டு கோவத்தில் இருக்கிறான். ஸோ அந்த கோவத்தோடு வந்து போயிட்டு அவன் மட்டும் வரட்டும், என்ன பண்ணுறேன் பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல போகிறான் இருக்க. அவனை அடித்தா கண்டிப்பாக வந்து உண்மையை சொல்லிடுவான், நான் பண்ணலை ஸ்னேகா தான் பண்ணா அப்படின்ட்டு. எதுக்காக அப்படிங்கிறப்ப காசுக்காக அப்படின்னு தெரியிறப்ப கண்டிப்பாக வந்து அவன் மேலே இருக்கிற அந்த அபிப்பிராயம், அவன் மேலே இருந்த ரெஸ்பெக்ட்டு குறைஞ்சிரும். சத்தியமாக அவன் வந்து நான் தப்பு பண்ணியிருக்கான்னு தெரிஞ்ச உடனே வந்து அவளை விட்டுட்டே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன ஆக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, அவளை விட்டுட்டு சிந்து பக்கம் இப்போ வந்து ஒரு கர்டசி வந்து கொஞ்சம் க்ரியேட் ஆகிருக்குது இல்லை, அது வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி அன்பாக மாறி அவளையே பிடிச்சி நம்மளுக்காக இவ்வளோ பண்ணுறா, நம்மளை வந்து வேணும் அப்படிங்கிறக்காக வந்து இவ்வளோ ரிஸ்க் எடுத்து அடி வாங்கி நம்ம கூட இருக்கிறான்னா வந்து அவளை வந்து நம்ம எவ்வளோ ப்ரீசஸாக பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்க போகிறோம். அப்படி தான் வந்து அடுத்தடுத்த எபிசோடு இருக்க போகுது. ஸோ கண்டுபிடிப்பாங்களா அப்படின்னா கண்டுபிடிச்சாலும் வந்து பிரச்சனை இல்லாமல் வந்து விட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஸோ இப்படி தான் வந்து அடுத்தடுத்த எபிசோடு இருக்க போகுது அப்படின்ட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.